இதுவும் மாறும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை உண்மையை உணர்ந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இந்த டைமில் அவங்க என்ன பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோ மூலமாக உங்களுக்காக நாங்கள் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதுவுமே சில காலம் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திடீர் பணவரவு ஏற்படவ வாய்ப்பு இருக்குது. 11ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சாலையோர வியாபாரிகள், மளிகை தொழில் செய்கிறவங்க, பர்னிச்சர், நகை வியாபாரிகள் கொள்முதலில் வழக்கத்தை விட குறைவாகவே செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் மனதில் இனிய சூழலோட பணியாற்றக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையினரை பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எதிர்பார்த்த லாபம் அடையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்துறது, முழு மனதோடு படித்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் எல்லாமே ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைவியின் உடன் பிறந்தோர் உறவினர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்து பெற்றால் பல நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிம்மம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் செவ்வாய், கேது, களத்திர ஸ்தானத்தில் சனி, ராகு, அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், லாபஸ்தானத்தில் குரு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பலன்கள் எப்படி இந்த வாரத்தில் காத்திருக்கு அப்படின்னா இந்த வாரம் ராசிநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. கடன் அடையும் வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் சுபமான வாரமாக அமைஞ்சிருக்கு. மங்கள நாயகன் செவ்வாய் ஸ்தானத்தானத்தை பார்க்கிறாருங்க. சுப செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றவங்களால மன கஷ்டம் ஏற்படுங்க. அடுத்தவங்க கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. ஏதாவது ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் இந்த டைமில் போடாதீங்க. எந்த ஒரு காரியமுமே இந்த டைமில் பார்த்தீங்களா மந்தமாக நடக்குங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். எதிர்காலம் பற்றிய மனக்கவலையானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய பாடுபடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே இருந்த போட்டிகள் எல்லாமே குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உங்களுக்கு தடுமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
எந்த வேலையை முதல்ல கவனிப்பது என்று பல குழப்பங்கள் ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட காலமாகவே தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத செலவுகள் இந்த டைமில் உண்டாகிறதுக்கான ஒரு காலமாக இருக்குது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய பயம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கேது மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற போறீங்க. மற்றவங்க பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை கூட இந்த டைமில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்குங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் ரொம்பவும் இந்த டைமில் கிடைக்கும். முக்கிய நபர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட பணம் சம்பாதிக்கும் திறமையானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்கள் திறமையோடு செய்து முடித்து பல பாராட்டுகள் பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக மகம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு இந்த டைமில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவுங்க. குழந்தைகளோட எதிர்காலம் பற்றிய இந்த டைமில் உங்களுக்கு சிந்தனை அதிகமாகவே இருக்கும். நண்பர்களால் தேவையான உதவியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த தடைகளையுமே தாண்டி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. மனதில் இந்த டைமில் பார்த்தீங்களா மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரொம்ப என்ன செய்யறது அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழலானது இருக்கும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக நடக்குங்க. நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகளானது தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதை செஞ்சாலுமே யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனானது உங்களுக்கு கொடுக்குங்க. ஆயுதங்களை நீங்கள் கையாளும் போது, வாகனங்களை நீங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சால் கூட அது எடுபடாமல் போகும். அதாவது எவ்வளோ நல்லது செஞ்சாலுமே அவர் நல்லது செஞ்சுருக்காங்க நமக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காலம் கிடையாதுங்க. அதனால் எது செஞ்சாலுமே கொஞ்சம் யோசித்து நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி விநாயகரை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு 10, 11ஆம் இடத்துல கழுத்தை நெரித்த கடன்களை கவனமாக அடைப்பீங்க. வியாபாரத்திலும் சரிங்க, தொழிலும் சரி, புதிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் நிறைய பேத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட சஞ்சாரமானது பலனாக சில பேர்த்துக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணங்களின் மூலம் தொழிலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே நீங்கள் பெறுவீங்க. செவ்வாய் பகவானானது 1ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. டீக்கடை வியாபாரங்களிலிருந்து கட்டுமான தொழில் பார்க்குறவங்க வரைக்குமே அனைத்து துறையினருக்குமே அமோகமான பலனானது உங்களுக்கு கிடைக்க போகுது. புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. குடும்பத்தாரோட தேவை அறிந்து நடந்து கொள்வதனால உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் பொறுத்த வரைக்குமே மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்த டைமில் செய்வீங்க. புதிய தொடர்புகளால் சில பேர்த்துக்கு சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது. குருவானது 11ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு தொழிலுக்கு சிக்கலை ஏற்படுத்தி விடாதீங்க. உண்மையான உழைப்பு, உற்சாகமான வேலை மனதிற்கு நிம்மதியை உங்களுக்கு கொடுக்குங்க. சுக்கிர பகவானானது 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மருத்துவத்துறையினர், கல்வியாளர்கள் பெரும் புகழை அடையக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் திறமையோட வாதாடி வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. நெருக்கமான உறவினர்களின் சிரமத்தை தீர்க்க நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கேது 1ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய இரவு பகலாக உழைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வமான சிவபெருமானை நீங்கள் வணங்கி வர்றதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. இந்த சிம்மம் ராசியானது சூரிய பகவானை ஆளக்கூடிய ராசியாக இருக்கிறதுங்க. சூரியனை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாம். தங்களோட சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா கோபம் தான் இவங்களோட பலவீனமாக இருக்குங்க. இவர்களோட பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினாலே உறவு வலுப்படுங்க. இவங்களை தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்கிறது இவங்களுக்கு ஆயுள் மட்டும் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த ராசியை சேர்ந்தவங்களை பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்தையுமே தங்களோட நேரத்தை வீணாக்கவே மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய அன்பர்கள். அதிக அளவில் பயணம் செல்ல இவங்க ஆசைப்படுவாங்க.
ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருந்தாலும் கூட நண்பர்களோட நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய சிம்மம் ராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்கள் குடும்பத்தோட பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு பணியிடத்திலுமே சிறப்பாக செயல்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் நீங்கள் தினமுமே செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.